Wow. Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் காய்கறியை வச்சு திருவாதிரை கூட்டு வந்து எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இதுக்கு வந்து நம்ம எத்தனை வகையான காய்கறிகள் சேர்த்திருக்கோம், இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. திருவாதிரை கூட்டு செய்யறதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. இப்போ இது வந்து குக்கரில் சேர்த்திக்கலாம். பருப்பு வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. எடுத்துட்டு ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்திருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. பருப்பு வந்து மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து இந்த திருவாதிரை கூட்டு செய்கிறதுக்கு ஏழு வகையான காய் எடுக்கலாங்க. இல்லை அஞ்சு வகையான காய் எடுக்கலாம். இல்லை ஒன்பது வகையான காய், பதினோரு வகையான காய், பதினாறு வகையான காய்கறிகள் எடுத்து செய்யலாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஏழு வகையான காய் எடுத்திருக்கேன். இந்த கூட்டு செய்கிறதுக்கு வந்து நாட்டு காய்கறிகள் தான் எடுக்கணுங்க. அதுவும் குறிப்பாக பார்த்திங்க அப்படின்னா வாழைக்காய், பூசணிக்காய் இதெல்லாமே இருக்கணும் இந்த காயில். இன்றைக்கி நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் இது எல்லாமே வந்து நான் தண்ணியில் கட் பண்ணி போட்டேங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாகக்காய், அவரைக்காய், கொத்தவரங்காய், பூசணிக்காய் இது வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது கூட வந்து உங்களுக்கு மொச்சை கிடைச்சதுன்னா மொச்சையும் சேர்த்திக்கலாங்க. மொச்சை பயிர் வந்து ரொம்ப விசேஷம். ஆனால் என் என் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே கடையில் பக்கத்துல எல்லாம் இன்னும் மொச்சை வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வாங்கலைங்க. இப்போ வந்து நீங்கள் கிடைச்சது அப்படின்னா மொச்சை வந்து சேர்த்திக்கோங்க. கடாயில் வந்து நம்ம கட் பண்ண காய்கள் வந்து சேர்த்திக்கலாங்க. இதெல்லாமே நம்ம தண்ணியில் கட் பண்ணி போட்ட காய்ங்க. அடுத்து வந்துட்டு பாகக்காய், அவரைக்காய், கொத்தவரங்காய், பூசணிக்காய். இப்போ வந்து நம்ம ஏழு வகையான காய் சேர்த்திட்டுங்க. ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதுவும் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்திட்டேங்க. இப்போ திருப்பி ஒரு டம்ளர் சேர்த்திக்கலாங்க. மொத்தம் மூணு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். காய்க்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு காய் எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு டைம் வந்து கலந்து விட்டுறலாங்க.
மூடி போட்டுடலாங்க. காய் வந்து வேகட்டும். இந்த கூட்டுக்கு வந்து நம்ம இப்போ ஒரு பொடி செய்ய போகிறோங்க. அந்த பொடிக்கு வந்து என்னென்ன எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகு எடுத்திருக்கேங்க. ரெண்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கலாங்க. அடுப்பில் கடாய் வச்சிட்டேங்க. இப்போ நம்ம வந்து இந்த செலவுகள் எல்லாமே சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த செலவு எல்லாமே நல்லா வறுத்துட்டேங்க. அதாவது வெந்தயம் கடுகு எல்லாமே நல்லா வறுபட்டுறணுங்க. பார்த்தீங்களா, இப்போ நல்லா செவந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ இதை ஆறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு நாலு துண்டு தேங்காய் வந்து எடுத்து இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுட்டேங்க. இது கூட நம்ம வறுத்துருக்கிற செலவுகள் வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ இதை அரைக்கிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. நீங்கள் தண்ணியில் சேர்த்தாமையே நீங்கள் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. தேங்காய் தனியாக அரைச்சிட்டு இந்த செலவுகள் தனியாக பவுட்ரு பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா, இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கிறேங்க. கலந்து விட்டுறலாங்க. இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்கிற துவரம் பருப்பு வந்து சேர்த்திக்கலாங்க. பருப்பு சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஃபஸ்ட்டு வந்து காய் வேகிறதுக்கு உப்பு சேர்த்திருந்தேங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ பருப்பு சேர்த்து ஒரு கொதி வந்துருச்சுங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாங்க. நீங்கள் புளி வந்து குழம்பு எந்த அளவுக்கு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த புளி சேர்த்துனதுனால இன்னொரு கொதி வரட்டுங்க. இப்போ நம்மளுக்கு கூட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே கொதிச்சு ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, நல்லா கெட்டியாக ஆயிடுச்சு.
பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து கூட்டுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. இதுக்கு வந்து வெங்காயம் சேர்த்தாம செய்வாங்க, அதனால் நம்ம வந்து கடுகு தாளிச்சிடலாங்க. தாளிப்பு பாத்திரத்தில் நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திட்டேங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு வரமிளகாய் கொஞ்சம் கறிவேப்பிலை வந்து சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்ம தாளிப்பு சேர்த்திக்கலாங்க. மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. நல்லா ஜம்முன்னு அட்டகாசமான சுவையில் நம்மளுக்கு திருவாதிரை கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி இந்த திருவாதிரைக்கு நீங்களே இந்த கூட்டு செஞ்சு அசத்துங்க. பாருங்க, நல்லா கெட்டியாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாவ்! என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.